Hi, welcome to Saranya Shankar vlogs. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Vinayagar Chaturthi special kozhukattai recipe தான் பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் அரிசி மாவு, இல்லை இடியாப்ப மாவு வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல், கொஞ்சமாக உடச்சக்கடலை, வெல்லம், ஏலக்காய் தூள், நெய். வாங்க எப்படி செய்யறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இது போல் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி இல்லை 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக மாவுக்கு தேவையான அளவு உப்பு நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் கொதிக்கிற அளவு நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாயில் ஆகிடுச்சு. நல்லா கொதித்த தண்ணியை தான் இப்போ நம்ம மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவில் ஊற்றிக்கலாம். எடுத்த உடனே மொத்தமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஊற்றிட்டா நம்மளுக்கு ரொம்பவே தண்ணி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலரியாச்சு. இதை வந்து ஒரு தட்டு போட்டு சூடாக இருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக உடச்சக்கடலை, இதில் நீங்கள் வேர்க்கடலை கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் உடச்சக்கடலை போட்டாலே போதும். நம்ம மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடச்சக்கடலை போட்டால் போதும். இந்த மாவுக்கு இப்போ ஒரு டம்ளர் மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கடலை. இந்த டம்ளரில் தான் நான் மாவு எடுத்தேன். அதனால் 2 ஸ்பூன் வந்து உடச்சக்கடலை சேர்த்துருக்கேன். இதுலேயே 2 டம்ளர் எடுத்திங்கன்னா 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம், கொஞ்சம் பொடி பொடியாக ஆகிற வரைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவு கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சு அதில் வெல்லம் சேர்த்துக்கலாம்.
வெல்லம் போட்டு கொஞ்சமாக தண்ணி, இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இப்போது இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா சூடாக சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும், ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல் மாதிரி ஆகிடும் கொழுக்கட்டை. அதனால் நல்லா பிசையணும். சாஃப்டாக மாவு சாஃப்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஆற ஆற நல்லாவே இருக்கும். இப்போது ஒரு 2 சொட்டு நெய் ஊற்றிக்கோங்க, சும்மா வாசனைக்காண்டி போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாகுபதம்லாம் எதுவும் இல்லை. இந்த அளவுக்கு வெல்லம் கரைஞ்சாலே போதும். உங்களுக்கு வெல்லம் வந்து மண் இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதை ஃபில்ட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து க்ளீனாக இருக்குது, அதனால நான் இதுலேயே கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த உடச்சக்கடலை மாவு, இதையும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வேர்க்கடலையும் சேர்த்து இதே மாதிரி வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணிக்கோங்க. பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம் வேர்க்கடலையும். நான் இன்றைக்கி உடச்சக்கடலை சேர்த்துருக்கேன். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு நட்ஸ் ஏதாச்சும் வேணும்னா முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா இந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வாசனைக்காக ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பதம் வந்தவுடனே நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இருக்க இருக்க இது கட்டியாயிடும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி ஒட்டக்கூடாது, நம்ம கையில் தொட்டோன்னா ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதில் இந்த மாதிரி இப்படி பண்ணிக்கோங்க. நம்ம மோல்டு வச்சும் செய்யலாம், இல்லாதவங்க இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்காக பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் நெய் தடவி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் மாதிரி பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு திக்னஸ்க்கு இருக்கணும், இருந்தால் போதும். நடுவில் கொஞ்சம் கனமாக இருக்கணும். அப்போ தான் வேகும் போது கீழே வராமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த பூர்ணம், இதில் கொஞ்சமாக எடுத்து நடுவில் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை நம்ம மூடணும். இப்போ இந்த மாதிரி நம்ம பவுல் மாதிரி பண்ணிவிட்டு சுற்றி வந்து இந்த கீ இல்லைன்னா எண்ணெய் இப்படி தடவிக்கலாம். தடவிட்டு கொஞ்சமாக எடுத்து சென்டராக வச்சு மடித்து விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இந்த ஓரத்தில் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம், அழுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். உங்களுக்கு பால் சைஸில் வேணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், மோதகம் மாதிரி. இல்லை என்கிட்ட மோல்டு இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் மோல்டு வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை கையில் தான் செய்கிறேன். இப்போ ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இட்லி பிளேட் வச்சு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல இந்த கொழுக்கட்டை, அதை எல்லாமே லைனாக எடுத்து அடுக்கிக்கலாம். நான் எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்குமே நான் குட்டி குட்டியாக பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வேணும்னாலும் செஞ்சுக்கலாம். நிறைய பேர் நிறைய டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. இது பார்த்திங்கன்னா எனக்கு கொழுக்கட்டையே தெரியாது, செய்ய தெரியாதுன்றவங்களுக்காக நான் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போது ஒரு 7 to 8 minutes நல்லாவே வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 8 to 10 minutes ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கொழுக்கட்டை எப்படி வந்திருக்குன்ட்டு. வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறதுன்னா, கையில் தண்ணி தொட்டு இப்படி வச்சு பாருங்கள். கையில் வந்து ஒட்டக்கூடாது, இப்படி பண்ணால் ஒட்டக்கூடாது. அப்படி இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கலாம். சுட சுட ஆவி பறக்க கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு காட்டும். பாய், thank you.